அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா என் jewellery collection போட சொன்னாங்க. அவ்வளோவா jewellery லாம் நம்மக்கிட்ட இல்லை சிஸ்டர். உண்மையாக சொல்ல போனால் அவ்வளோ jewellery கிடையாது. ஆனால் வந்துட்டு நான் கம்மல் மட்டும் குட்டி குட்டியாக வாங்கி வாங்கி வச்சுக்கிருவேன். அம்மா மோஸ்ட்லி அம்மா தான் பார்த்தீங்கன்னா நிறைய கம்மல் வாங்கி கொடுத்துருக்காங்க. நானும் பார்த்தீங்கன்னா 2-3 கம்மல் வாங்கியிருக்கேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா என்னென்ன கம்மல் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே குட்டியாக ஒரு video பார்த்துடலாம். மற்றபடி வேறு பெருசாக அப்படி சொல்கிறது பெருசாக jewellery collection அப்படி எதுவும் என்கிட்ட இல்லை. மோஸ்ட்லி இயரிங்ஸ் தான் வாங்குவேன். நான், பாப்பா, அஃப்ரா குட்டி 3 பேர் கேர்ள்ஸ் இல்லையா, அதனால் நம்ம வீட்டில் இயரிங்ஸ் தான் மோஸ்ட்லி தேவைப்படும். இப்போ அது என்னென்ன இயரிங்ஸுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துடலாம். ரொம்ப பெருசாலாம் இல்லை, சும்மா குட்டி குட்டியாக நான் சேர்த்து வச்சு வாங்கினது, அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தது, அப்படி அப்படி இருக்கிற collection மட்டும்தான் என்கிட்ட இருக்கும். பெருசாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு கலெக்ஷன்லாம் என்கிட்ட இருக்காது. என்கிட்ட இருக்கிறது என்னென்னு சொல்லிட்டு அப்படியே குட்டியாக ஒரு video பார்த்துடலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன இயரிங் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அது கூட சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஒவ்வொரு இயரிங்காக நான் வந்துட்டு எவ்வளோ கிராமு அதெல்லாம் சேர்த்தே சொல்கிறேன். இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கிட்டாலே நம்ம பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம். அந்த மாதிரி தான் இப்போ வந்துட்டு தங்கம் வந்துட்டு டாப்பில் போயிட்டுருக்கு. ஃப்யூச்சர் ஜென்ரேஷனில் மாறிடும். யாரும் நகை கேட்டு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் வந்துட்டு அது எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். இப்போயே பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்ச் ஆயிடுச்சுல்ல, அதே மாதிரி தான் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா யாரும் நகையெல்லாம் அவ்வளோ வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி கேட்க மாட்டாங்க. அந்த காலத்தில் தான் இவ்வளோ போடு அவ்வளோ போடுன்னு சொல்லியிருப்பாங்க. அது கூட ரேராக சில பேர் சொல்லியிருப்பாங்க. நம்ம பிள்ளைங்க ஃப்யூச்சரில் வந்துட்டு இன்ஷால்லா வந்துட்டு கண்டிப்பாக சேஞ்ச் ஆயிரும் நான் நம்புகிறேன். இன்ஷால்லா வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு லேசாக்குவான். அவ்வளோதான். இப்போ என்னென்ன இயரிங்ஸ் நான் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு குட்டியாக ஒரு video பார்த்துடலாமா? இந்த video உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல, பட் ஒரு சிஸ்டர் கேட்டனால சரி அவங்கள இக்னோர் பண்ணக்கூடாதுல்ல, அதனால் வந்துட்டு போடுறேன். நிறைய பேர் சொன்னாங்க இயரிங் கலெக்ஷன்லாம் போடாத கண்ணு வச்சுருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கிட்டு நம்ம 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 இயரிங்கை பார்த்து யார் கண்ணு வைக்க போகிறான்னு சொல்லிட்டு நான் போடுறேன். ஃபஸ்ட்டு இயரிங் என்னன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இயரிங். அம்மா பார்த்தீங்கன்னா எனக்கு வாங்கி கொடுத்தது. இது வந்துட்டு ஒரு சவரம் இருக்கும். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 916 கிடையாது. நான் 916, 916 இல்லாதது என்ன சொல்லுவாங்க, கேடிஎம் இல்லாத கம்மல். அதனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம 916 வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும், இவ்வளோ பெருசாகவும் இருக்காது. இது வந்துட்டு நார்மல் தங்கம் தான், அதனால் வந்துட்டு இவ்வளோ பெருசாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் வரும். இருங்க காமிக்கிற க்ளோஸ்அப்பில். இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது வந்துட்டு அம்மா எனக்காக வாங்கி கொடுத்தது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அம்மா தான் எனக்கு எல்லாமே வாங்கி தருவாங்க. என்னைய தெரிஞ்சு எல்லாருக்கும் தெரியும் அது. நான் வந்துட்டு பொய் சொல்ல மாட்டேன்.
நல்லா இருக்குல்ல? போட்டால் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும். லுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது வெயிட்லெஸ் தான். ஒரு மாதிரி தக்க மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான். இதுதான் ஃபஸ்ட்டு இயரிங்கு. அப்போ செகண்ட் கம்மல் பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னா செகண்ட் இயரிங்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜும்கா இருக்கும்ல, அது ரொம்ப பிடிக்கும். அதில் அட்மையர் ஆகி வாங்கினது தான் இந்த கம்மல். ஃபஸ்ட்டு ஒரு அடுக்கு ஜிமிக்கி வச்சுருப்பேன், அதை கொடுத்துட்டு இது வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா 3/4 பவுனு. இது பார்த்தீங்கன்னா 916 தான். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கீழே வந்துட்டு ஒரே ஒரு முத்து வச்சுருக்கோம். இது கொஞ்சம் திக்காக இருக்கும், அதனால் 3/4 பவுன் இது. இதுவும் பார்த்தீங்கன்னா அம்மா தான் எனக்கு வாங்கி கொடுத்தது. நல்லா இருக்குல்ல? எனக்கு ஜிம்கியே ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு நிறைய ஜிம்கி தான் வாங்குவேன். அவ்வளோதான் இந்த இயரிங்கு. நெக்ஸ்ட் என்ன கம்மல் சொல்லிட்டு டக்குன்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இயரிங் தான். இது பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் அம்மாவோட கம்மல். அஃப்ரீன் அம்மாவுக்கு ஒரு 2-3 கம்மல் வச்சுருப்பேன். இது வந்துட்டு 2 கிராம். இதுவும் பார்த்தீங்கன்னா 916 கிடையாது. இது எப்படி க்ளோஸ்அப்பில் பார்த்துடலாம். பாப்பாவுக்கு போட்டால் அழகாக இருக்கும், க்யூட்டாக. மேலே ஹார்ட் வச்சுருக்குமா, கீழே ஒரு குண்டு மணி இருக்கும். இருங்க நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். லைட் இல்லாமல் காமிக்கிறேன். லைட் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் எனாமல் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நாளாக பாப்பா காதில் போட்டிருக்காங்க. நானும் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் போட்டிருக்கேன். ஆனால் அந்த எனாமல் போகவே இல்லை. இது வந்துட்டு நம்ம அஃப்ரீன் பாப்பாவோட கம்மல். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 2 கிராம். இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 916 கிடையாது. நான் 916 சொல்லுவாங்கள்ல, அதுதான். 916ல் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா திக்காக, எப்படி சொல்கிறது, அரை பவுன்னா பார்த்தீங்கன்னா குட்டியாக தான் இருக்கும், ஆனால் திக்காக இருக்கும். இது அஃப்ரீன் பாப்பா அஃப்ரா குட்டியோடது. இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் அம்மா விட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஃப்ரீனோட இன்னொரு கம்மல் பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி தான். இது வந்துட்டு அஃப்ரா குட்டி போட்டிருப்பாங்க போன தடவை நாங்கள் ஊருக்கு போனப்போ. ஆனால் இது வந்துட்டு அஃப்ரீன் அம்மாவோட கம்மல் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 2 கிராம் தான். ஜிமிக்கி குட்டி பாப்பாக்கெலாம், சின்ன பிள்ளைங்களுக்கெலாம், க்ளோஸ்அப்பில் தெரிய மாட்டேங்குதே. சின்ன பிள்ளைங்களுக்குலாம் இந்த மாதிரி ஜிமிக்கி போட்டால் அழகாக இருக்கும்ல. நம்ம அஃப்ரா குட்டிக்கு கூட அழகாக இருந்துச்சு. ஆனால் இது வந்துட்டு அஃப்ரீனோட கம்மல் தான். அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு இன்னும் கம்மல்லாம் நான் வாங்கலை, இன்ஷால்லா வந்துட்டு வாங்கணும். இது ஒரு கம்மல். இதுவும் பார்த்தீங்கன்னா 2 கிராம் தான். அவ்வளோதான். பெருசாக அம்மா வாங்கி கொடுத்த அந்த ஒரு கம்மல் மட்டும்தான் ஒரு பவுனில் இருக்கும். ஒரு பவுன்லேயும் 3/4 பவுன்லேயும் இருக்கும். இது வந்துட்டு நம்ம அஃப்ரீன் பாப்பா விட்டு கம்மல். குட்டி ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் அம்மா விட்டு. இப்போ இன்னொரு கம்மல் இருக்குது அஃப்ரீன் அம்மாவுக்கு வாங்கினது, அதையும் பார்த்துடலாம். இந்த இயரிங்ஸ் தான். இதுவும் அஃப்ரீன் அம்மா இதுதான். இது வந்துட்டு இந்த மாதிரி குட்டியாக அழகாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 2 கிராம் தான். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அஃப்ரீன் காதில் போட்டாலும் கொஞ்சம் மாடர்னாக இருக்கும். மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் போடலாம், பட்டு பாவாடை சட்டாலும் பட்டு ஐயோ வளருனே பட்டு பாவாடை சட்டை போட்டாலும் போடலாம். அந்த மாதிரி க்யூட்டாக இருக்கும் இந்த கம்மல். இந்த பாருங்க இப்படி இருக்கும்.
இதுவும் ஆஃப்ரின் பாப்பாவோடது தான். அஃப்ரா குட்டி வந்துட்டு இன்னும் வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிப்போம். அவ்வளோதான், இனிமேல் தான் சேர்க்க ஸ்டார்ட் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ் வந்துட்டு. இது பார்த்திங்கன்னா நான் வாங்கினது தான் இந்த இயரிங்கு பாப்பாவுக்கு. என்ன இப்படி தான் இருக்கும். மேலே ஒரு பூ மாதிரி இருக்கா, கீழே வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். மேலே இருக்கிறது நல்லா திக்காக இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா 916 கிடையாது, நார்மலான தங்கம் தான். இதுவும் பார்த்திங்கன்னா 916 கிடையாது, நார்மலான தங்கம் இருக்கும்ல, அந்த தங்கம் தான். இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் ஃபேவரட். அப்படின்னு நான் கொடுத்த காசில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு கட்டி சேர்த்து வாங்கினது. இது பார்த்தீங்கன்னா முக்கால் பவுன் இருக்கும். காதில் போட்டாலும் நல்லா மாடர்னாகவும் இருக்கும். மாடல் ட்ரெஸ் போட்டாலும், மாடல் ட்ரெஸ்னால் சுடிதார் போட்டாலும் நல்லாயிருக்கும். சாரீ கட்டினாலும் அழகாக இருந்துச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இயரிங் பற்றி கேட்டிருக்காங்க. எங்கள் ரிலேட்டிவை எவ்வளோம்மா அழகாக இருக்குமா மாஷா அல்லான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எனக்குமே ரொம்ப ஃபேவரெட்டு. இதை செலக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா என் அண்ணனோட ஒய்ஃப் தான். அவங்க நல்லா கம்மல் எல்லாம் அழகாக செலக்ட் பண்ணுவாங்க. இது வந்துட்டு 916 தான். நான் வந்துட்டு எல்கேஎஸில் வாங்கினேன் இந்த கம்மல். எப்படி சொல்கிறது, நம்மளா ஒன்று வாங்கி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்ல, அந்த கம்மல் தான் இது. இது வாங்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. என்னதான் நம்ம அம்மா வாங்கி கொடுத்தாலும் நம்ம வாங்கும்போது அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல, அந்த மாதிரி கம்மல் தான் இது. இந்த கம்மல் பார்த்திங்கன்னா பார்க்கவும் அழகாக இருக்கும். இது ஏதோ ஒரு மாடல் சொன்னாங்க, பட் அந்த மாடலோட பேர் எனக்கு தெரியல. அழகாக இருக்குல்ல, இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்துட்டு முக்கால் பவுனு, நல்லாயிருக்கும். போட்டாலும் பார்த்திங்கன்னா அப்படியே காது நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ ஊருக்கு போயிட்டு வரும்போது போட்டு கொஞ்சம் டஸ்டெல்லாம் இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு வைக்கணும், அவ்வளோதான். அவ்வளோதான். இவ்வளோ தான் பார்த்திங்கன்னா என்னோடய இயரிங் collection. வேறு எதுவும் என்கிட்ட பெருசாக இல்லை, அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ். இதுவே பார்த்திங்கன்னா எனக்கு எப்படி சொல்கிறது, அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட்டு தான். எப்படி சொல்கிறது, நம்ம இதை விட கம்மியாக வச்சுருக்கிறவங்களும் இருப்பாங்கல்ல, அதை விட கம்பேர் பண்ணும்போது அல்லாஹ் வந்துட்டு நம்மளை வந்துட்டு மேன்மையாக தான் வச்சுருக்கான்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருந்துக்கணும், அவ்வளோதான். நான் எப்பயுமே காதில் போட்டிருக்கிற கம்மல் பார்த்திங்கன்னா இதுதான். இது வந்துட்டு அரை பவுனு. இது வந்துட்டு இந்த ஒயிட் எனாமல் வச்சுருக்கும். 916 தான், எல்கேஎஸில் வாங்கினது தான். அது நான் காதுலேயே தான் ரஃப்யூஸ் போட்டிருக்கேன், ஆனாலுமே இது போகவே இல்லை. இது வந்துட்டு அஃப்ரீனுக்குன்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன். பட் வந்துட்டு எனக்கு ரஃப்யூஸ் போட கம்மல் இல்லாதனால நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் பார்க்கவும் க்யூட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் அஃப்ரீன் சொல்லிகிட்டே இருந்தா கொஞ்ச நாள், என்னோட கம்மல் போட்டிருக்கீங்க, என்னோட கம்மல் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அவளுகளுக்குன்னு சொல்லி வாங்கவே கூடாது போல இருக்குது, ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாளுங்க எதாக இருந்தாலும். அப்படி வாங்கினது தான் இந்த கம்மல். அழகாக இருக்குல்ல, போட்டாலும் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். அஃப்ரீனம்மாவும் அப்பப்போ எங்கேயாவது ஃபங்க்ஷன் போனாங்கன்னா போட்டு விடுவேன். நான் பெரிய கம்மல் போட்டுட்டு பாப்பாவுக்கு இந்த கம்மல் போட்டு விடுவேன். இது பார்த்திங்கன்னா அரை பவுனு, ஆனால் நல்லாயிருக்கும். இந்த எனாமல் பார்த்திங்கன்னா இன்னமுமே போகாமல் இருக்குது. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட் ஹார்ட்டாக டிசைன், ஹார்ட் ஹார்ட்டாக இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? அந்த எனாமல் அப்படியே தான் இருக்குது. லைட் அடித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்படியே எனாமல் அங்கங்கே இருக்கும், இங்கே இங்கே ஒன்று விட்டு ஒன்று இருக்கும். அவ்வளோதான் என்கிட்ட கம்மல் கலெக்ஷன்ஸ்.
பார்த்தீங்களா? அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற கம்மல் கலெக்ஷன்ஸு. பெருசாக இருக்காது, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் இது சரி இதை வச்சுக்கிறது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மெமரிஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி தான். என்னதான் எங்கள் அம்மா முக்கால்வாசி வந்துட்டு 4 கம்மல் இருக்கும்ல, 4 கம்மல் இல்லை, 1 2 3 என்ன தெரியலையே. ஒரு அம்மா வாங்கி கொடுத்த கம்மல் வந்துட்டு 2 கம்மல் பெரிய கம்மல் இருக்கும்ல, அதை விட பார்த்தீங்கன்னா நாங்கள் சேவ் பண்ணி வாங்கினோம்ல, அந்த கம்மல் போடும்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அது நம்மளா வாங்கினதில்ல, அதனால தான் ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல. அதுதான். அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு இனிமேல் தான் பார்த்தீங்கன்னா குட்டியாக சீட்டு போட்டுட்டு வாங்கணும். நம்ம பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அந்த மாதிரி சீட்டு போட்டு தான் வாங்க முடியும். மொத்தமாக போயிட்டு ஸ்பெண்ட் பண்ணி வாங்குற அளவுக்கு தங்கம் வந்து அவ்வளோ கம்மியாக விற்கல. இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா டாப்பில் போயிட்டுருக்கு. நம்ம அஃப்ரா குட்டி அஃப்ரீன் பாப்பாலாம் பெருசானாங்கன்னு வைங்களேன், 1 லட்சத்துக்கு மேலெல்லாம் தாண்டிடும் போல இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு அல்லா லேசாக்குவோம், அவ்வளோதான். அவ்வளோதான். இதான் பார்த்தீங்கன்னா என்னோடய இயரிங் collection. யாருக்கெல்லாம் என்னோடய இயரிங் collection பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கம்மல் ஃபேவரட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வேறு எந்த கலெக்ஷனும் அவ்வளோவா என்கிட்ட இருக்காது ஜுவல்லில். நான் கம்மல் தான் மோஸ்ட்லி வாங்குவேன். ஏன்னா காதில் போடுறது தான் வந்துட்டு மெயின். பாப்பாக்கெல்லாம் பித்தால போட்டால் புண்ணு வந்துருமா, பின்னாடி புண்ணு மாதிரி வந்துரும்ல, அந்த மாதிரி வந்துருமா. அதனால் நான் வந்துட்டு கம்மல் தான் மோஸ்ட்லி வாங்குவேன். மற்றபடி பெருசாக வேறு எதுவும் வாங்கலை. இன்ஷால்லா வந்துட்டு வாங்குவோம். அல்லாட்ட துவா செய்வோம், அல்லாஹ் வந்துட்டு நிறையா கொடுப்போம். அதில் வந்துட்டு நம்ம வாங்கி நம்ம பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைப்போம். நீங்களும் துவா பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதோட இந்த video முடிச்சுக்கலாம். அப்புறமா மறக்காமல் என்ன கம்மல் பிடிச்சிருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சரியா?